India versus Zimbabwe அணிகள் மோதிய முதல் டி டுவெண்ட்டியிலேயே அதிர்ச்சி ரிசல்ட். ஐந்தே நிமிடத்தில் அடுத்தடுத்து விழுந்த பத்து விக்கெட்டுகள். கிரிக்கெட் ரசிகர்கள் அதிர்ச்சி. பாதியில் நிறுத்தப்பட்ட மேட்ச். அதாவது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு இப்போது ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது இந்திய அணி. இதில் முதல் டி டுவெண்ட்டி போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. பவுலிங்கிற்கு சாதகமாக இருக்கும் என சொல்லப்பட்ட ஜிம்பாப்வேயில் உள்ள ஹராரே மைதானத்தில் இந்த மேட்ச் தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயிச்ச இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஜிம்பாப்வே அணியிலோ பிரைன் பேனட் என்ற பேட்ஸ்மேன் இருபத்தி இரண்டு ரன்கள் எடுக்க, அதற்கு பிறகு சிக்கந்தர் ராசா ஒரு பதினேழு ரன்னு, அதன் பிறகு டியான் மியர்ஸ் என்பவர் ஒரு இருபத்தி மூணு ரன்னு, பிறகு கடைசியாக களமிறங்கிய மடாண்டே என்ற பேட்ஸ்மேன் அதிரடியாக விளையாடி அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுக்க, அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்றி பதினைந்து ரன்கள் எடுத்திருந்தது ஜிம்பாப்வே அணி. சரி, நூற்றி பதினஞ்சு ரன் தானே, இதெல்லாம் ஈஸியாக சேஸ் பண்ணிடலாம்னு நினச்சி பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணிக்கு அடுத்தடுத்து பயங்கர அதிர்ச்சிகள் காத்திருந்தது. ஏன்னா இந்திய அணி பேட்டிங்கின் போது வெறும் ஐந்தே ஓவரில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து வெறும் இருபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே ஆரம்பத்தில் எடுத்திருந்தது. அந்தளவுக்கு இந்த பிச் வந்துட்டு முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்தது. இதனால் அப்போதே பலரும் முடிவு செய்துவிட்டனர் இந்த போட்டியில் இந்திய அணியின் தோல்வி உறுதி என்று. ஏன் அப்படின்னா ஜிம்பாப்வே அணியின் ஒவ்வொரு பந்து வீச்சையும் இந்திய அணி பேட்ஸ்மேன்களால் தடுக்கக்கூட முடியாமல் கஷ்டப்பட்டனர். அந்தளவுக்கு கடும் சவாலை சந்தித்து வந்தனர் இந்திய பேட்ஸ்மேன்கள். மேலும் இந்திய அணி பேட்டிங்கின் போது ஒரு கட்டத்திலெல்லாம் மேட்சை நிறுத்திவிட்டு பிச்சின் தன்மை குறித்து நடுவரிடம் சுப்மன் கில் விவாதத்திலும் ஈடுபட்டு வந்தார். அந்தளவுக்கு பிச்சின் தன்மை நேரம் ஆக ஆக பேட்டிங் செய்ய கடினமாக மாறி வந்தது. பின்னர் ஒரு கட்டத்தில் எவ்வளவோ போராடியும் இருபது ஓவர்களுக்குள்ளாகவே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இந்திய அணி அதிர்ச்சிகரமாக தோல்வியை தழுவியது. அதாவது ஒருபுறம் உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றுள்ள பட்சத்தில் இப்போது ஜிம்பாப்வே அணியிடம் போய் இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணி தோல்வியை தழுவியிருப்பது என்பது ரசிகர்கள் மத்தியில் பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.